பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான சப்ஜெக்டை நம்ம படிக்க போறோம் பாருங்க. விசுவாசம் இருந்தால் நம்ம எதையுமே பெற்றுக்கொள்ளலாம், எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். அதுதான் இந்த நாள் டாபிக் பாருங்க. விசுவாசம் மட்டும்தான் நமக்கு தேவை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை போய் சுதந்திரிப்பதற்காக மோசே பனிரெண்டு பேரை வேவு பார்க்கறக்கு, கானான் தேசத்தை வேவு பார்க்கறக்கு அனுப்புனாரு. மோசே பனிரெண்டு பேரை அனுப்புனாங்க. அப்போ அவங்க போய் அவங்க கானான் தேசத்துல என்னென்னத்தை பார்த்தாங்களோ அது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வர்றாங்க பாருங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த வசனங்களை படிக்கும்போது. எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி மூன்று, எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி மூன்று. பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். ஒரு திராட்சை கொலைய ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கம்பளை கட்டி தூக்கிட்டு வர்றாங்க. அவ்வளோ பெரிய திராட்சை கொலை. அதோட சேர்த்து மாதுளம்பழங்களிலும் அத்திப்பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். பயங்கரமான ஆசீர்வாதம் கானான் தேசம் பாருங்க. இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான தேசத்துக்கு தான் ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து இவங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார் பாருங்க. பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு நான் உங்களை கொண்டு போய் சேர்க்கும்படி இறங்கினேன்னு யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல நம்ம பா வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்காரு. அப்ப பன்னெண்டு பேர் போய் தேசத்தை வேவு பார்த்துட்டு இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து மோசே கிட்ட எல்லாத்தையும் காமிச்சிட்டு நாங்க போய் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம் மோசேன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாவது வசனம் பாருங்க. அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு வந்தது எல்லாத்தையும் காட்டுறாங்க. காட்டிட்டு அதுக்கப்புறம் பாருங்க இருபத்தி எட்டாவது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். இங்க இப்படிப்பட்ட ஜனங்களை எல்லாம் பார்த்தோம். எல்லா கனிகளும் இருக்கிறது மெய்தான், ஆனா இந்த ஜனங்கள்லாம் வந்து பலவான்களா இருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு முன்னாடி எங்களை பார்த்தா நாங்க வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. முப்பத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம், நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம். துர்ச்செய்தி, இதுதான் துர்ச்செய்தி, அவிசுவாசமான வார்த்தைகள். போய் தேசத்தை நல்லா நாற்பது நாள் ஜாலியா சுத்திட்டு திராட்சை குலைகள், மாதுளம்பழம், அத்திப்பழம் எல்லாத்தையும் புடுங்கிட்டு வேற வந்துட்டு வந்து இங்க மோசே கிட்ட என்ன சொல்றாங்க? துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள்னு அந்த அதிகாரம் முடியுது. என்னன்னு சொல்றாங்க? நாங்க அவங்களுக்கு முன்னாடி, ஏனாக்கின் புத்திரருக்கு முன்னாடி, அந்த கானானியருக்கு முன்னாடி நாங்க வந்து எப்படி இருந்தோம்? ஒரு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம். அதனால நம்மளால அங்க போய் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் துர்ச்செய்தியை சொல்லிடுறாங்க, ஜனங்கள்லாம் பயப்படுறபடியாக. ஆனா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், காலேபும் யோசுவாவும் மட்டும் விசுவாச வார்த்தைகளை பேசினார்கள். அவங்க பேசின வார்த்தைகள் பாருங்க, முப்பதாவது வசனம், எண்ணாகமம் பதிமூன்று முப்பது. அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுறாங்கன்னு பாருங்க. நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம், நம்ம அதை போய் சுதந்தரித்து கொள்ளலாம். ஏன்னா இவர்கள் பார்த்த கண்கள் வேற, இவங்க விசுவாச கண்கள்ல பாக்குறாங்க. அந்த மனுஷங்களை அந்த பிரச்சனைய பெருசா பார்க்கல. அவங்க விசுவாசத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறாரு, நம்ம நிச்சயமாய் அந்த தேசத்தை நம்ம ஜெயிப்போம், அந்த தேசம் நம்மளுக்கு தான். ஏன்னா ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நான் உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் ஆண்டவருடைய திட்டம். அவங்க பேசின விசுவாச வார்த்தை என்ன? நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். ஆனா இங்க மத்த பத்து பேர் என்ன பேசினாங்க? நாங்க அவங்களுக்கு முன்னாடி வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், அவங்கள பார்த்தா ராட்சதர்கள் மாதிரி இருந்தாங்க, அவங்க பெரியவங்க, நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க உங்க பிரச்சனைய பூதாகரமா பெருசாக்கி காட்டுறீங்களா? பெருசா பேசுறீங்களா? உங்களுக்கு தெரியாது என்னுடைய பிரச்சனை, என்னுடைய வியாதி, என்னுடைய கடன் பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு, என்னால ஒண்ணுமே முடியாதுன்னு அதை எக்ஸாஜுரேட் பண்ணி பெருசா பேசிட்டு இருக்கீங்களா? பிரியமானவர்களே, எல்லாவற்றை காட்டிலும், எல்லா பிரச்சனைகளை காட்டிலும், உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா மதில்களை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் மகா பெரிய தேவன். நீங்க எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் மகா பெரியவர். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்போது மட்டும்தான் நம்ம வாயில விசுவாச வார்த்தைகள் வரும். நிச்சயமாகவே எல்லா போராட்டங்களையும் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான பலன் இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற பெரிய தேவன் பெரிய காரியங்களை உங்கள் மூலமா செய்வார். உங்கள் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படும். நீங்க எல்லாவற்றையும் எளிதாய் ஜெயித்து கொள்வீர்கள்.
வெற்றி உங்களுடையதாகும் பிரியமானவர்களே. அதனால ஒரே ஒரு சின்ன காரியம், நம்ம நாக்கை மாத்தணும், வாயை மாத்தணும், விசுவாச வார்த்தைகளை பேசணும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசும்போது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை, கானான் தேசத்தின் ஆசீர்வாதங்களை, இந்த உலகத்துல ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிற எல்லா நன்மைகளையும் நிச்சயமாகவே நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் என்பதுல சந்தேகமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.